வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. thirumavalavan அவர்கள் பேசியது மறுபடியும் ஒரு பரபரப்பு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அதிமுகவை மாநாட்டு கூப்பிட்டது, அது ஒரு பரபரப்பு. இப்போ வந்த பரபரப்பு என்னன்னா, thirumavalavan அவர்கள் STALIN சொல்றதை அதிகாரிகள் கேட்கவில்லை, அதுவும் குறிப்பாக துறை சார்ந்த அமைச்சர்கள் சொல்றதை கூட அதிகாரிகள் கேட்பதில்லை அப்படின்னு சொல்றது வந்து பெரும்பாலான மக்களுக்கு அதிர்ச்சியாக இருக்காது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் எல்லா நாளிதழ்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா பொதுவாக திமுகவில் இன்னைக்கு வந்து STALIN அவர்கள் வந்து ஒரு 4-5 அதிகாரிகள் அவங்க தான் அவங்க சொல்றதை கேட்குறாரு. ஐஏஎஸ் பெரிய அதிகாரிகளுக்கு மரியாதை கொடுக்கலாம், ஆனால் கொள்கை முடிவு எடுக்கும்போது நம்ம தான் எடுக்கணும். ஜெயலலிதா அம்மாட்ட இப்படி பேச முடியுமா? கலைஞர் அவர்கள்ட்ட இப்படி பேச முடியுமா? STALIN வந்து கொஞ்சம் ரொம்ப இடம் கொடுக்குறாரு அப்படிங்கிற தகவல் வந்துட்டுருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டணி கட்சி தலைவரில் முக்கியமானவரான விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரே அப்படி சொல்லும் போது நம்ம அதை உற்று நோக்க வேண்டியதாகுது. தொடர்ச்சியாக இந்த ஆட்சியினுடைய பலம் கூட்டணி பலம். முதல்ல அந்த கூட்டணியில வந்து விடுதலை சிறுத்தைகள் அசைக்க முடியாத, மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா திமுக வந்து எவ்வளவு கம்மியாக சீட்டு கொடுத்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்களோட இருக்கணும்னு அடம் பிடிச்சிருக்காரு thirumavalavan. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திருமாவளவனெல்லாம் விட்டுறக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பம் ஏற்றுறாங்க, அதுக்கு பெரிய தகராறு. என்னங்க கூட்டணி கட்சி எங்களுக்கே இப்போ தகராறு, ஆனால் வந்து பிஜேபியிலெல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க, bjp கூட்டம் கீட்டம் எல்லாத்துக்கும் உடனே அப்ரூவல் கொடுக்குறீங்க, இது கூட்டணி கட்சி பிஜேபியா நாங்களாங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஏற்கனவே நாணய வெளியீட்டு விழால ஒரு அளவுக்கு மீறி திமுக வந்து நடந்து கொண்டுச்சு அப்படின்னு வெளியில விமர்சனம். திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் வெளியில இல்லை இல்லைங்க அதெல்லாம் திமுக சூப்பராக நடந்துச்சுன்னு சொன்னா கூட உள்ளுக்குள்ள இருக்கும்ல, என்னந்தாலும் இருக்கும். அதையும் தாண்டி சொல்லிக்கிட்டே போனால் நிறைய விஷயங்கள். உங்களுக்கு திமுக அரசு இப்போ ஒன்றும் இல்லை, இந்த மகாவிஷ்ணு விஷயம், மகாவிஷ்ணு விஷயத்துல கல்வித்துறை அமைச்சர் இந்த மாதிரி பண்ண சொன்னாரா? அப்போ அதிகாரிகளுக்கு எப்படி இந்த தைரியம் கொடுத்தது? அப்போ இந்த ஆட்சி அதிகாரிகளுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு thirumavalavan சொல்றது உண்மைதான். குறிப்பா சொன்னா திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் நிர்வாகிகள் சொல்றதையே கேட்காத அளவுக்கு இந்த தைரியத்தை அதிகாரிகளுக்கு கொடுத்தது யார்? குறிப்பா சொன்னா இன்னைக்கு bjp, அதாவது RSS சம்பந்தமான அதிகாரிகள் எல்லா மட்டத்திலும் வியாபித்து இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை நடத்துறாங்க. இந்த அரசாங்கம் ஒரு திட்டத்தை போட்டால் அதை போய் அப்படியே செய்யாம, இல்லாட்டினா திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசுல ஒரு ஆள் NCC முகாம் நடத்துறாரு, மினிஸ்ட்ரிக்கே தெரியாம. அதுக்கப்புறம் என்ன தெரிய வருது. இன்னொரு பக்கம் ஒருத்தர் பள்ளிக்கல்வித்துறையில வந்து உள்ள புகுந்து ஒரு பிரசங்கம் நடத்துறாரு, இப்போ அது தெரிய வருது. இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லைங்க, நிறைய டிபார்ட்மெண்ட்ல இதுதான் பிரச்சனை, ஒரு கோஆர்டினேஷனே இல்லை. இதற்கு காரணம் என்னன்னா அதிகாரிகளுக்கு திமுக கொடுத்த முதலமைச்சர் திமுக அரசு கொடுத்த எல்லை மீறியான சுதந்திரம். சுதந்திரம் கொடுக்கலாம், இது வந்து ரொம்ப சுதந்திரம் ஆயிடுச்சு. நாளைக்கு ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ் அதிகாரிகளோ போய் மக்கள்கிட்ட போய் நிற்க மாட்டாங்க. STALIN உதயநிதி கனிமொழி தான் போய் நிற்கணும். அவங்க தான் நின்று ஓட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே போயிடுவாங்க சார். ஒன்றும் வேணாம் சார், இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அதுக்கே பாருங்க எவ்வளோ பிரச்சனை. இப்போ இந்த இங்கேருந்து எவ்வளோ பேர் எவ்வளோ தூரம் போகிறாங்க, விடாப்புடியாக நாங்கள் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுறாங்க.
இப்படி நிறையா திட்டங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் முதலமைச்சர் காதுக்கு போய் சொல்கிறது யாரு? ஏன்னா உதயநிதி எல்லாத்தையும் பார்ப்பாரு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட உதயநிதி போயிட்டு நம்ம கூட சொல்லியிருந்தோம், 2 பேரை வந்து இடமாற்றம் பண்ணிட்டு வர்றாரு. அவரால் முடிஞ்ச வரைக்கும் தான் பண்ணுவார். ஆனால் இந்த அதிகாரிகள் இந்த மாதிரி இருப்பது இந்த ஆட்சிக்கு நல்லதுன்னு thirumavalavan சொன்னது கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும். தொடர்ந்து ஒரு பக்கம் வந்து திமுக வந்து எதிர்கட்சியே இல்லை அப்படின்னு நினச்சா கூட இன்னைக்கு விஜய் வராரு, அதிமுக எப்படா விடுதலை சிறுத்தைகள் வரும்னு காத்துட்டு இருக்கும்போது வேற என்ன பண்ணுறது, ஆப்ஷன் இல்லை, வேற இடத்துக்கு போகிறத விட திமுக 5 சீட்டுனாலும் ஜெயிக்கலாங்கிற முடிவில் திமுக விடுதலை சிறுத்தைகள் நிறைய கட்சி இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்க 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 அந்த கட்சியை திமுகவை வெளியேற்றக்கூடிய நிலைமைக்கு அதிகாரிகள் நினைச்சா தள்ளி விட்டுருவாங்க பொழுது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், இங்கே இருக்கக்கூடிய துறை அமைச்சர்கள் நிறைய பேர் இப்போ வெளிப்படையாக என்ன சொல்கிறாங்க, துறை அமைச்சர்கள் நிறைய பேர் அதிமுக இதில் மற்ற கட்சியோடலாம் லிங்க்ல இருக்காங்க, அண்ணாமலையோட லிங்க்ல எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? திமுகலேயே திமுக பாடுபடக்கூடியவர்கள் பல பேர். ஆனால் திமுகவில் இருந்துக்கிட்டே திமுக டேமேஜ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற குறைவெல்லாம் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும், போன தேர்தலில் துரைமுருகன் அவர்கள் போய் ஐயா ராமதாஸ் அவர்களை வந்து stalin ஐ பக்கம் ஏற்பாடு பண்ணார். விடுதலை சிறுத்தைகள் இருக்கும் போதே ஏற்பாடு பண்ணுறது சரியா தப்பா? அப்போ எதுக்கு கூப்பிட்டு வராரு? ஒரு கூட்டணிக்கு தான். அப்படியே ஃபஸ்ட்டு பேச வேண்டியது அப்படியே கூட்டணி. அப்போ விடுதலை சிறுத்தைகள் என்ன எவ்வளோ கஷ்டப்படுவாங்க? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இருக்கிற கூட்டணியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு முதலமைச்சர் உதயநிதி எல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சில பேர் பண்ணக்கூடிய தவறுகளால் பெரிய விளைவுகள் ஏற்படும். தமிழகம் முழுக்க திமுகவிட்ட இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, என்னங்க ஒரு திமுக காரங்க போய் நம்ம சொல்கிறோம் ஒரு அதிகாரிகிட்ட செயலே படுத்த மாட்றாங்க. இதே கலைஞர் ஆட்சியில் இப்படி இருக்குமா? இங்கே கலைஞர் ஆட்சியில் ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துது, இப்போ அதிகாரிகள் ஆட்சி நடக்குது. நம்ம சொல்லல, கூட்டணி கட்சி தலைவர் சொல்றாரு. இந்த வார்த்தை எல்லா கட்சிக்கும் இருக்குமா இல்லையா? ஒரே ஒரு விஷயம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில bjp சார்ந்தவர்களை அடக்கிறது இந்த சம்பந்தமாக தான் எல்லா கவர்மெண்ட்டும் பண்ணுவாங்க, எதிர்கட்சி தான் அடக்குவாங்க. ஆனால் சொந்த கட்சிக்காரர்களை அமைதியாக சொல்லிட்டு மற்ற கட்சிக்காரர்கள் என்ன வேணா பண்ணலாம்னு சொல்றது இந்த ஆட்சியில் நடக்குதுங்கிறாங்க. இது நமக்கு தெரிஞ்சு இது நல்லதுக்கு இல்லை. தொடர்ந்து நிர்வாகிகள் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம், நெல்லை மேயர் அங்கே ஒரு பிரச்சனை, காஞ்சிபுரம் மேயர் அது ஒரு பிரச்சனை, சொல்லிக்கிட்டே போகலாம் பாருங்க. மேயரை மாற்றுறதே பிரச்சனை. அங்கே இருக்கவங்கெல்லாம் அழுதுகிட்டே வெளியில் போயிட்டு நான் நிறையா செலவு பண்ணேன், இதெல்லாம் நீங்கள் வீடியோ வெளியே வந்துச்சா இல்லையா? இப்போ திமுக பார்க்கக்கூடிய தொண்டர் விடுங்க, பொதுமக்கள் என்னங்க நினைப்பாங்க? காஞ்சிபுரத்தில் மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம், உடனே உதயநிதி அவர்கள் போய் தடுத்ததுனால அன்னைக்கு தீர்மானமே வராமல் எல்லாம் சுற்றுலா போகிறாங்க. மக்கள் என்ன நினைப்பாங்க, என்னங்க நீங்கள் பாட்டு சுற்றுலா போகிறதுக்கு அவங்களுக்கு கவுன்சிலர் ஆகணும். கவுன்சிலர்களால் ஒரு பக்கம் பேர் கெட்டு போயிட்டு இருக்குது. அதனால தான் உள்ளாட்சி தேர்தல் நடத்தலாமா வேணாமான்னு முதலமைச்சர் யோசிக்கிறாரு. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், திமுகவுடைய பலம் கூட்டணி பலம், modi எதிர்ப்பு இது இருக்குது. இன்னொரு பக்கம் திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய பேரை கட்டுப்படுத்தி வைக்கணும். அதையும் தாண்டி அதிகாரிகளை கட்டுப்படுத்த விடவில்லை என்றால் இந்த ஆட்சி வந்து அடுத்து தொடரும் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்களா, அது ஒரு பெரிய கேள்விக்குறிங்கிற மாதிரி தான் இப்போ இவர் நம்ம thirumavalavan உடைய பேச்சு, அதான் நம்மளுடைய பேச்சையும். மக்கள் வாக்களித்தது STALINகிற முகத்தை பார்த்து தான், திமுகவுக்கு தான், அதிகாரிகளுக்கு அல்ல. அதிகாரிகள் பாட்டு இந்த பக்கம் போயிட்டு அடுத்த கவர்மெண்ட்டை தான் இன்னொரு பதவி வாங்கிட்டு போயிட்டே இருப்பார். அதிகாரிகளை நம்பி ஆட்சி, அதிகாரிகிட்ட கேட்கலாம், பட் அதிகாரிகள் சொல்வதையெல்லாம் கேட்டு ஆட்சி நடத்துவது திமுகவுக்கு நல்லதாங்கிறத எண்ணி பார்க்கணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.